தைப்பூசம் 48 நாள் விரதம் டிசம்பர் 25 2024 கிறிஸ்துமஸ் அன்று 11 February 2025 தைப்பூச தினம். சிலர் 48 நாள் கணக்கிட்டு 48 நாள் விரதம் இருப்பதுண்டு. 48 நாள் விரதம் என்பது 48 நாளும் கடைபிடிக்கப்படும் ஒழுக்க நெறிமுறைகளே. 48 நாள் விரதம் இருப்போர் கடைபிடிக்க வேண்டிய சில ஒழுக்க நெறிமுறைகளை தற்பொழுது பார்ப்போம். அதிகாலையில் நேரமாக எழுந்து வீட்டை சுத்தம் செய்து பிரம்ம முகூர்த்தத்தில் இறைவனை பக்தியுடன் பூஜை செய்து வேண்டுவது. 48 நாளும் புலால் இறைச்சி உண்ணாமல் இருப்பது. குழந்தை வரம் வேண்டி 48 நாள் விரதம் இருப்போர் 48 நாளில் கணவன் மனைவி உறவில் சேர்ந்து இருத்தல் கூடாது. 48 நாளும் தினமும் திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், குரு கவசம், சண்முக கவசம், வேல்மாறல் போன்ற பாடல்களை பாடுவது அல்லது கேட்பது. ஓம் சரவணபவ என்று கூறுவது. யாரிடமும் கோபமாக சண்டையிடாமல் நல்ல எண்ணங்களுடன் பரிவாக இருப்பது என இவைதான் விரத முறைகள் ஆகும். தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள். 48 நாளும் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்ற சூழ்நிலை அமையாத போது, அதாவது மாதவிலக்கு, இரத்த சொந்தம் இறப்பு போன்ற சூழ்நிலைகள் அமையும் பொழுது முருகனை மனதார நினைத்து ஓம் முருகா போற்றி என கூறுவதும் முருகரால் ஏற்றுக்கொள்ளப்படும். 48 நாளில் ஒவ்வொரு நாளும் முருகருக்கு நைவேத்தியம் பால், தயிர், தேன், பழம், பஞ்சாமிர்தம் போன்ற எளியவற்றையும் முருகர் ஏற்றுக்கொள்வார். முதல் நாளின் நைவேத்தியம் அன்றே மற்றவருக்கு சாப்பிட கொடுத்தல் வேண்டும். 48 நாளும் பூஜை செய்வோர் அல்லது விரதம் இருப்போர் புலால் சாப்பிடுதல் கூடாது. ஆனால் வீட்டில் விரதம் இல்லாதவர்களுக்கு சமையல் செய்து கொடுக்கலாம். உடல் நலம் சரியில்லாதவர்கள், கர்ப்பிணி பெண்கள், மருந்து மாத்திரை சாப்பிடுபவர்கள் 48 நாள் ஒரு வேளை சாப்பிடாமல் இருக்கும் விரதத்தை தவிர்த்தல் நன்று. முருகனை மனதார வேண்டி எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க வேண்டி முன்கூறிய ஒழுக்க நெறிமுறைகளை கடைபிடித்தலை சாலச் சிறந்தது. ஓம் முருகா சரணம். நன்றி.